சட்டமன்ற உறுப்பினர் தம்பி சங்கர் அவர்களே கருத்தை வழங்கி முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் ஐயா துப்பன் அவர்களே அரங்கை நிறைத்து அமர்ந்து நின்று கொண்டிருக்கிற என் உயிர் கிளிய உறவுகளை உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அனல் புனல் அணு நிலக்கரி இப்படி எல்லா பட்டி திட்டங்களும் நாட்டின் வளர்ச்சி வேலை வாய்ப்பு என்று சொல்லித்தான் கொண்டு வரப்பட்டது ஒவ்வொன்றும் சொல்லப்படுகிற போது வளர்ச்சி வேலை வாய்ப்பு வளர்ச்சி வேலை வாய்ப்பு இந்த வார்த்தைகள் மிகவும் இனிப்பாக இருக்கும் மின்சாரம் இல்லாமல் எப்படி வாழ்வது மின்சாரம் இல்லாமல் எப்படி நாடு வளரும் அதெல்லாம் சரி ஆனால் அதை உற்பத்தி செய்வதற்கு மின் தேவையை நிறைவு செய்வதற்கு நிலக்கரி மின் உற்பத்தியும் அணு உலை மின் உற்பத்தியும் இந்த அணல் மின் உற்பத்தியும் தான் வேற வழியே இல்லை என்றால் பற்றி யோசிக்கணும் பாதுகாப்பான அணு என்ற ஒன்றே கிடையாது இதை அணு விஞ்ஞானிகளே சொல்லுகிறார்கள் அணு உண்டு மேலே அமர்வதும் அணு உலைக்கறைகளை குடியிருப்பதும் இரண்டும் ஒன்றுதான் என்று அணு விஞ்ஞானிகளே சொல்லுகிறார்கள் அதை அனுமதித்தோம் அனல் மின்சாரம் சரி ஆனால் அதனால் ஏற்படும் சூழியல் கேடுகளை வாழ்வாதார இழப்பை மனச்சான்றோடு பேசுகிறோம் உலர்சாமல் பரவி மூடி அந்த நிலம் எவ்வளவு நாசமாக்கப்பட்டிருக்கிறது என்பதை பார்ப்போம் நீங்கள் துணியை துவைத்து காயம் போட்டால் அந்த துணியின் நிலம் என்னவாக இருக்கிறது என்று பார்ப்போம் நான் ஒரு கருப்பு வண்ணத்தில் மகிழ் உங்க வைத்திருக்கிறேன் மாறுகிறது என்று பார்ப்போம் நீர் சுவாசிக்கும் காற்று எல்லாம் நஞ்சாயும் விளக்கை வைத்துக் கொண்டு வெளிச்சத்தை வைத்துக் கொண்டு என்ன செய்வீர்கள் பிணைத்து வைத்து அடலாம் வேற என்ன செய்வீர்கள் தாயை கொண்டு விட்டு என்ன வளர்ச்சியை நீங்கள் காணப்போகிறீர்கள் இங்கே கட்டமைப்பதெல்லாம் தாயின் மாறிலே பால் குடிக்கலாம் அது இயற்கை இயல்பு எதார்த்தம் மாறை அறுத்து ரத்தம் குடிக்கிற வேலையை வளர்ச்சி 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 கட்டமைப்பதை எப்படி நீங்கள் ஏற்கிறீர்கள் இதிலே அதிகம் என்றால் இன்னும் பேசுகிற என்றவரும் எல்லாருமே சொல்கிறார்கள் வேலை வாய்ப்பு வேலை வாய்ப்பு வளர்ச்சி வேலைக்கு என்ன கிடைக்கும் பல தொழிற்சாலைகள் அப்படித்தான் கொண்டு வரப்பட்டது இந்த நாடங்களுமே எல்லாமே பிடித்தான் வளர்ச்சி வேலை வாய்ப்பு வேலை வாய்ப்பு வேலை வாய்ப்பு என்ன சம்பளம் வைத்துக் கொண்டு என்ன செய்யலாம் மூன்று வேலை பசியாமல் சாப்பிடலாம் சாப்பாடு எங்கிருந்து சாப்பாடு எங்கிருந்து வரும் குடிக்கிற நீர் விஷமாகி போன பிறகு உண்கிற உணவு விஷமாகி போன பிறகு சுவாசிக்கிற காற்று நஞ்சாகி போன பிறகுப்படி நூறு பேரின் மரணம்

இது நம்மிடத்தில் இருப்பதிலே நாட்டிடத்தில் இருப்பது நாட்டு மக்களுக்கு நல்லது என்று அன்றைய பிரதமர் ஐயா நேரடி என்று கொடுத்தார்கள் தன்னுடைய சொந்த நிலத்தை ஐநூறு ஏக்கரை இந்த நாட்டின் நலனுக்காக கொடுத்தவர் நம்முடைய தாத்தா ஜம்பலிங்க முதலியார் அவர்கள் அதிலிருந்து இன்றைக்கு இந்தியாவிலேயே எண்பத்தி ஓரு விழுக்காடு நிலக்கரி உள்ள ஒரே மாநிலம் தமிழ்நாடு நம்முடைய நிலம் அவ்வளவு வடம் கொளிக்கிற நிறைந்த நிலம் இன்றைக்கு தோண்டி தோண்டி அறுபத்தி ஆயிரம் ஏக்கரை எடுத்திருக்கிறார்கள் நிலம் என்னது வளம் என்னது வேலை வாய்ப்பு படையின் என்னது இருநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது பேர் என் உடன் பிறந்தார்களே இருநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது பேர் வேலை காலத்தில் ஒருவன் கூட தமிழர் நிலம் என்னது வளமை வளம் என்னது வாழ்விடத்தை விட்டு வெளியேறியவன் நான் சொந்த நிலத்திலே அகதியானவன் நான் வெளியேறி நின்ன வேலை வாய்ப்பாவன் இன்னைக்கு நிலக்கரி மின்சாரம் இல்லை காற்றாலை கடல் அலை சூரிய ஒளி மின்சாரம் தீர்ந்து விடுகாவலம் நிலக்கை வளம் தீர்ந்து விடாதவளம் காற்றாலை சூரிய ஒளி கடல் அலை இயற்கை தாய்க்கு சுற்றுச்சூழலுக்கு எந்த கேடும் இல்லாத மின்சாரத்தை தயாரிக்க முடியும் என்று வாய்ப்பு இருக்கும் போது எதற்காக ஆனல் புணல் அணுகளை நிலக்கரியை கட்டிக் கொண்டு அள என்பதுதான் இந்த மண்ணை பேரன் கொண்டு காதலிக்கிற உங்கள் உடன் பிறந்தார்கள் எங்களுடைய கேள்வி இந்த அணு அனல் மின்சார நிலையம் என்று விரும்புகிற பெருமக்களை நான் ஒன்றே ஒன்று வேண்டி கற்றுக் கொள்கிறேன் இந்த அனல் மின்சார சாம்பல் இதுவெல்லாம் தான் முக்கியம் என்றால் கருத்து சொல்கிற பெருமக்களே உங்கள் வீட்டை அந்த அனல் மின் நிலையத்துக்காரிகள் கட்டிக்கொள்ளுங்கள் நீங்கள் வாழ்கிற

தாத்தா காமராஜர் இருந்த துறைமுகத்திலும் நாற்பது ஐம்பது கால்கள் தான் வேலை நடக்கிறது எந்த கப்பல் சரக்கை இறக்காமல் தவித்துக் கொண்டு நிற்கிறது எந்த சரக்கு ஏற்றுமதி செய்ய முடியாமல் தவித்துக் கொண்டிருக்கிறது பிறகு எதற்காக ஆறாயிரத்தி நூத்தி பதினோரு ஏக்கரிலே காட்டுப்பள்ளியிலே துறைமுகம் என்று அறிவார்ந்தையும் தம்பி தங்கையும் எதற்காக யாருடைய வளர்ச்சிக்காக அந்த துறைமுகத்தை ஆறாயிரத்தி நூத்தி பதினோரு ஏக்கர்ல கட்டப்போனவன் யார் அதானி ஒரு தனிப்பட்ட முதலாளியின் வளர்ச்சியை ஒட்டுமொத்த நாட்டு மக்களின் வளர்ச்சி என்று முதலாளி வளர்ந்தால் நாடு மக்கள் வளரும் என்பதை மக்கள் என்று இந்த நாட்டை ஆளுகிறார் அமைச்சர்கள் மக்கள் மாண்பு அமையா நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் சொல்கிறார் எண்பது கோடி ஏழைகளுக்கு அஞ்சு குலோ அரிசியும் ரெண்டு கொல பருப்பும் கொடுத்தோம் என்று கொரோனா நேரத்தில்

அரசு கட்டிடங்களில் மேற்கொரையில் போட முடியாதா ஏன் இந்த கட்டிடத்தில் மேற்கொரையில் போட முடியாதா விளைநிலத்திற்கு பயன்படாத இடங்களில் இந்த சூரிய ஒளி தகடை போட முடியாதா உலகத்தில் பிரிட்டலவை பார்த்து கடலுக்குள்ள இருந்து நூறு அடியில் காற்று அடைகின்றன எந்த தடையும் இல்லாமல் காற்று வீசிக் கொண்டே இருக்கிறது அங்கிருந்து மின்சாரம் தயாரிக்க முடியாதா எத்தனை பாலைவனம் இந்த பாலைவனம் தார் பாலைவனம் ராஜஸ்தான் இந்த பாலைவனங்களில் எல்லாம் முன்னூத்தி அறுபத்தி அஞ்சு நாளில் முன்னூறு நாட்கள் மேக தடையின்றி

ஆனால் அணு உலை இந்த நிலக்கரி இதெல்லாம் எடுத்த இடத்தில் நிலக்கரி அணு உலை வெடித்த இடத்தில் மக்களை மறுபடி குடியேற்ற முடியாது இதை நல்லா கவனிச்சுக்க நீ வச்சிருக்கியே இந்த இடிந்த கடவுள் அணு உலை சென்னோப்பில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறில் வெடித்தது ஒரு லட்சம் ஆண்டுக்கு பக்கத்தில் வராது என்று எழுதி விட்டு போய்விட்டார்கள் இந்த புகிசி மாலை வெடித்தது அந்த பக்கத்துல பல கிலோமீட்டர் தூரத்தில் பண்ணியின் கரியில கதை வச்சிருக்கின்றான் நீ எதை நினைச்சு நீ எதை பத்தி கவலைப்படுற நீ அந்த அணுகுலை வெடிச்சது அது இந்த அணுகுலை ஆபத்தான அணுகுலை இங்கே இந்த நம்ம நாட்டுக்கு வந்தது கேரளாவில் அணுகுலை கொண்டு வந்தார்கள் என்று உடன் பிறந்தவனே கேரளாவில் அணுகுலை வரக்கூடாது என்று எதிர்த்தவர்கள் இந்த நாட்டை கம்மி கம்யூனிஸ்டுகள் அந்த நாட்டை ஆளுநர் காங்கிரஸ் கட்சி ஏன் அவன் ஒரே வார்த்தை சொன்னான் நான் வெளிச்சத்தில் வாழ்வதை விடவும் உயிரோடு வாழ்வது முதன்மையானது அதனால இந்த நேரத்தில் நட்ட இந்த அணுலை மின்சாரம் ஆபத்தானது நான் கத்துறேன் ஏன் நீ அரசு வச்சுக்கிறேன்

இந்த மின்சாரங்கள் உற்பத்தி நிலையங்கள் ஆபத்து எதிர்த்து போராடினால் எங்கள் வணக்கப்படலாம் சுட்டுக் கொள்ளலாம் சிறைப்படுத்தலாம் ஆனால் தனியார் முதலாளிகள் ஆபத்துல இல்லை நாங்கள் போராட முடியாது எங்க ஊர் கவிதையிலே ஐயாயிரம் ஏக்கரில் சூரிய ஒளியில் மின்சாரம் தயாரிக்கிற பூங்காவை அமைத்திருக்கிற பெருந்தகை இந்த நாட்டின் முதன்மை பணக்காரர் ஐயா தாயி நாராயண ஏக்கரை எடுத்து கொடுத்த பெருமகள் ஜெயலலிதா என் சொந்த ஊர்

உடக்கு மின் துறையில எவ்வளவு கோடி எவ்வளவு லட்சம் இழம்பிக்குதும்மா ஒரு லட்சத்துக்கு முப்பதனாயிரம் கோடி மேலே இழப்பிடுது மீன் கட்டணம் உயருது சொத்து வரி உயருதுன்னா நீ ஒண்ணு இல்ல நீ வாழ்ந்து கனி அணு மின்சாரத்தை போடு அணு உலை மின்சாரத்தை போடு நிலக்கரி ஏடு ஆனால் ஒரு நாள் வாழ்வதற்கு இடமில்லை என்று வரும்போது எங்களை தேடு இருந்தா ஆணையம் குலர் சாமன் குலர் சாமலை முறையை நீ சரி சும்மா போம்பது இங்கு வரு நீ காற்றை சுவாசிக்கவில்லை என் உடன் பிரந்தவனே கந்தக தூசியை கந்தக தூசியை சுவாசிக்கிறாய் காறு வெளியிடுகிற நச்சு புகையை கட்டுப்படுத்த ஆறு மரம் தேவை எத்தனை இடத்தில் காய் ஒழுங்கு எவ்வளவு மரம் வைத்திருக்கிற ஒரு மனிதனுக்கு நாடத்தில் இருபத்தி ரெண்டு மரம் தேவை நீ எவ்வளவு மரம் வச்சிருக்காய் உன் நாடே சொல்லி இருபத்தி எட்டு ஒரு மனிதனுக்கு இருக்கு யோசி யோசிச்சு இருக்கா இருக்கா

ஒரு பயிற்சி கிடையாது நீங்க தாராளமாக மனசு இல்லைங்க வாடிங்க நீங்கள் நல்லா செய்யுங்க நல்லா செய்யு இந்த காலத்து கேட்குறேன் பெருமக்கள் இந்த காலத்தில் கேட்குற பருமக்கள் உங்களை கண்டி காட்டுக்குறேன் ஆனால் மின்சார தெய்வக்கத்தின் பக்கத்தில் உங்கள் வீடாக கட்டி வாடுங்கள் எங்களுக்கு என்ன கேட்கறேன்